இன்றைக்கு தமிழகத்தை உலுக்கிக் கொண்டிருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை என்பது சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக தீண்டாமை கொடுமை, சாதிய ஒடுக்குமுறை, சாதிய பாகுபாடு என்பது தமிழகத்திலே அதிகமான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அருமை தலைவர் பி சீனிவாசராவ் அவர்கள், தோழர் மணலி கந்தசாமி போன்றவர்கள் துவக்கி வைத்த சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான அந்த வீரியமிக்க போராட்டத்தினுடைய வரலாற்றை நம்முடைய தோழர்கள் மீண்டும் மீண்டும் படிக்க வேண்டும். இன்றைக்கும் அத்தகைய கொடுமைகள் தொடர்கிறது. சமீபத்தில் திருநெல்வேலியில் செல்வ கணேஷ் என்கிற மென் பொறியாளர், அவன் ஒன்றும் சாதாரணமானதில்லை, மாதம் ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கியவன், பிஇ படித்துவிட்டு ஒரு நல்ல தரமான நிறுவனத்திலே வேலை செய்து கொண்டிருந்தவன், வேறொரு சமுதாயத்தை சார்ந்த பெண்ணை காதலித்தான் என்பதற்கு என்ற குற்றத்திற்காக அந்த பெண்ணினுடைய சகோதரனே, அவனும் ஒரு பட்டதாரி, வீச்செருவாளை எடுத்து பட்ட பகலிலே வீட்டு வாசலில் வெட்டிக் கொள்கிறான். இதைத் தொடர்ந்து நம்மை போன்றவர்கள் நீண்ட காலமாக சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் வேண்டும் என்பதை தொடர்ந்து நாம் வற்புறுத்தி வந்திருக்கிறோம். ஆனால் இந்த பிரச்சனையில் இன்றைக்கு சகல தரப்பினராலும் சமூகத்தினுடைய பல்வேறு பிரிவினராலும் இப்படி ஒரு தனிச்சட்டம் வேண்டும் என்கிற நியாயத்தை பலரும் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, இது மிகவும் பொருத்தமான நேரம். ஆ சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு ஒரு தனிச்சட்டம் கொண்டு வருவதற்கான மிக பொருத்தமான நேரம் இது என்பதை மாண்புமிகு முதல்வருடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். ஏன் என்று சொன்னால், சமூகத்தில் இத்தகைய ஒரு கோரிக்கைக்கு ஆதரவான ஒரு போக்கு எழுகிற போது தேர்தல் முடிவுகளை பற்றி கவலைப்படாமல், வாக்குகளை பற்றி கவலைப்படாமல், தமிழ் சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய முன்னேற்றத்தை கவனத்தில் கொண்டு நாகரிகமான ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் இருக்க வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு இத்தகைய ஒரு தனிச்சட்டத்தை தைரியமாக தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வர வேண்டும். இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டுமல்ல, முற்போக்காளர்கள், ஜனநாயகவாதிகள், சோசியலிசவாதிகள் அனைவரும் உங்களை ஆதரிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று இந்த மாநாட்டின் வாயிலாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.